Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற college Sri Krishna College of Technology. இந்த காலேஜ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sri Krishna College of Technology இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ செவன் டூ டூ வருதுங்க. அண்ட் இந்த காலேஜில் கிட்டத்தட்ட டென் கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு கொடுத்துருக்கிற cut off one eighty five, பிசிக்கு one seventy seven point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one forty five point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one thirty five point five கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. Next A M computer science and இன்ஜினியரிங்ல artificial intelligence and machine learning. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty three point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் செவன்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one seventy four point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் தேர்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one forty seven point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one forty two point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one forty six point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one thirty two cut off கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one nought nine point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one nought eight point five cut off கொடுத்துருக்காங்க. Next C I computer science and இன்ஜினியரிங்ல internet of things. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் தேர்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா one twenty two point five கொடுத்துருக்காங்க. Next C S computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty four point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one seventy nine point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy three point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா one thirty one point five கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one forty eight point seven six கொடுத்துருக்காங்க cut off. Next E C electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty one cut off கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் தேர்ட்டி கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one twenty five cut off கொடுத்துருக்காங்க. Next E E electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy three point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one sixty eight point seven eight கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one fifty six point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one sixty two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty one cut off கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் செவன்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one forty two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one twenty six cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one sixty two point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one fifty five point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one sixty one cut off கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one forty four point five cut off கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one nought nine point five cut off கொடுத்துருக்காங்க. Next S C computer science and engineering cyber security இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one seventy three point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy one point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one twenty nine point five கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.